எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே மற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், குறிப்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் களத்தில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உன் நேரம் வீண் போகாது. தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து டெல்லிக்கு சென்று வந்து கொண்டிருக்கிறார். மீண்டும் மீண்டும் அவர் டெல்லிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். இது பலவிதமான ஒரு புருவங்களை உயர்த்திருக்கிறது அரசியல் வட்டாரங்களில் என்று சொன்னாலும் கூட, தேசிய பாஜகவை பொறுத்தவரை என்ன ஆனாலும் உறுதியாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக முன்னணி வெற்றி பெற வேண்டும் என்று அமித்ஷா போன்ற தலைவர்கள் உறுதியாக இருப்பதாகத்தான் இந்த கணக்கை காட்டுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியிலே மீண்டும் ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், இன்னும் சொல்லப்போனால் சசிகலா, மற்ற சிறிய கட்சிகள் போன்றவரை எல்லாம் எப்படியாவது சேர்க்க வேண்டும் என்ற முயற்சிகள் அண்ணாமலை மூலமாக எடுத்து வரப்பட்டதாக தான் தகவல்கள் வருகின்றன. அதே வேளையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை யாரையும் சேர்த்துக் கொள்வதில்லை என்றவர் தொடர்ந்து பிடிவாதமாக இருக்கும் சூழ்நிலையிலே பல முன்னணி முக்கிய தலைவர்கள் விஜயுடைய கட்சியை கூட நோக்கி போகக்கூடும் என்று பலரும் சொல்லுகிறார்கள். குறிப்பாக கொங்கு பகுதியில் மிக மிக செல்வாக்கு மிக்க தலைவர் என்று கருதப்படுகின்ற K A Sengottaiyan தமிழக வெற்றி கழகத்திலே போய் சேர்ந்திருக்கிறார். அவரை தொடர்ந்து இன்னுமே பலரை கூட இழுப்பதற்கு K A Sengottaiyan மூலமாக தமிழக வெற்றி கழகம் முயற்சிகள் மேற்பட்டுக் கொள்வதாக தெரிகிறது. இது தேசிய ஜனநாயக முன்னணி தலைமை, குறிப்பாக நரேந்திர மோடி, அமித்ஷா மற்றும் தேசிய பாஜக தலைவர்களை பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி வெற்ற பெறுவதில்லை என்று சொன்னால் உறுதியாக அது தமிழக அரசியல் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல என்று அந்த கட்சிகள் கருதுவதாகத்தான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதனால்தான் அண்ணாமலையை ஒரு துருப்புச்சீட்டாக பயன்படுத்தி இந்த பேக்ரூம் டீலிங்ஸ், பின்வாதல் வழியாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி ஓ பன்னீர்செல்வம் போன்றோரை எப்படியாவது மீண்டும் அதிமுகவில் இணைப்பதற்கு edappadi palanisami தரப்பு மீது அழுத்தம் கொடுப்பதாக தெரிகிறது. இதற்கிடையே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு முக்கியமான ஒரு கூட்டம் வருகின்ற 10ஆம் தேதி நடக்கப் போவதாக செய்திகள் வருகின்றன. அந்த கூட்டத்திலே முடிவுகள் எடுக்கப்பட்டு பிரிந்து சென்ற தலைவர்கள், குறிப்பாக பிரிந்து சென்ற ஓ பன்னீர்செல்வம், சசிகலா போன்றோரை எல்லாம் மீண்டும் கட்சியிலே சேர்ப்பது குறித்து முடிவுகள் எடுக்கக்கூடும். இதற்கான அழுத்தத்தை edappadi palanisami தரப்பு மீது கொடுப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன என்று சொல்கிறார்கள். அதே வேளையிலே இப்போது தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் தொடர்ந்து அதிமுக சார்பு நிலை எடுத்து வருவதாகத்தான் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. குறிப்பாக நேற்றைக்கு தமிழக வெற்றிக் கழகத்திலே சேர்ந்திருக்கும் K A Sengottaiyan கூட இது குறித்து ஒரு கிண்டலாக பேசியிருக்கிறார். நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை ஒரு அதிமுக உறுப்பினராகத்தான் பேசிக் கொண்டிருக்கிறாரே தவிர தமிழகத்திலே பாஜக தலைவராக நயினார் நாகேந்திரன் எந்த விதமான ஒரு பேச்சுக்களையும் பேசுவதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் அண்ணாமலை ஆதரவாளர்கள் பலரிடையே கூட இந்த குற்றச்சாட்டு இருக்கத்தான் செய்கிறது. நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை அவர் edappadi palanisami முதல்வராக வேண்டும், தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறாரே தவிர பாஜகவுக்கு அதிகபட்சமான தொகுதிகள் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை அவர்களுக்கு இல்லை, கேட்டு பெற வேண்டும் என்ற சிந்தனை அவர்களுக்கு இல்லை என்பது தெள்ள தெளிவாக தெரிவதாக சொல்கிறார்கள். குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இரண்டாம் கட்ட தலைவர்களாக இருக்கின்ற ஜெயக்குமார் போன்றோர் எவ்வளவு கொடுக்கிறோமோ அதை வாங்கிக் கொள்ள வேண்டியதுதான் போன்ற பேச்சுக்களை பேசியிருப்பதுமே கூட பாஜக தலைமையிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக ஒரு சில தகவல்கள் வருகின்றன. அதே வேளையிலே ஜெயக்குமார் போன்றோரும் கூட கட்சியை விட்டு செல்லக்கூடும் என்ற ஒரு பரபரப்பான ஒரு செய்தி நிலவுகிறது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் வந்து செங்கோட்டையன் மூலமாக சுவை பார்த்து விட்டார்கள் என்பதாலே தொடர்ந்து பலரை அவர்கள் இழுக்கக்கூடும் என்ற தகவல் வருகின்றன. குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே இப்போது இருக்கக்கூடிய மாஃபோய் பாண்டியராஜன் அவர்களை கூட தமிழக வெற்றி கழகத்திலே சேரக்கூடும் என்று தகவல் வருகின்றன. இந்த ஒரு குழப்பமான நிலையிலே வந்து தமிழக வெற்றி கழகம் களத்திலே செல்வாக்கு பெற்று வருகின்ற சூழ்நிலையிலே களத்தை மீண்டும் தங்களுடைய வசப்படுத்துவதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் முயன்று வருகிறார்கள். குறிப்பாக அமித்ஷா, நரேந்திர மோடி போன்றோர் அதற்காகத்தான் அண்ணாமலையை இங்கே பயன்படுத்தி வருகிறார்கள் என்று கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. அதிமுக தலைவர்களை பொறுத்தவரை அவர்கள் எப்படியாவது விஜய் கூட்டணியில் இடம்பெறச் செய்ய வேண்டும், விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டும், தேவைப்பட்டால் அதற்கு பிறகு பாஜகவை கூட கூட்டணியிலிருந்து கழற்றி விடலாம் என்ற ஒரு சிந்தனையும் இருக்கின்றது என்று பலரும் சொல்கிறார்கள். ஆனால் அதற்கு பிடி கொடுத்து இதுவரை விஜய் தரப்பிலிருந்து எந்த விதமான ஒரு பேச்சும் இல்லை. விஜய்க்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் பேச்சுவார்த்தைகள் நடப்பதாக செய்திகள் வந்தாலுமே கூட உறுதியாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக கூட்டணியில் எந்த மாற்றம் இருக்காது என்று தகவல்கள் வருகின்றன. இவற்றையெல்லாம் வைத்து கூட்டி கழித்து பார்த்துத்தான் அமித்ஷா வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லப்படுகிறது. அமித்ஷா இங்கே வந்து கூட்டணி அறிவித்த பொழுது, அதாவது தேசிய ஜனநாயக முன்னணி கூட்டணியை வந்து அமித்ஷா பிப்ரவரி மார்ச் மாதம் இந்த வருடம் அறிவித்த பொழுது விஜய் இவ்வளவு பெரிய ஒரு ஆதரவாலை பெறுவார் என்ற கணக்கு அப்பொழுது எடுக்கப்படவில்லை என்று தெரிகிறது. இப்பொழுது விஜய் களத்துக்கு வந்த பிறகு விஜய் பெறும் ஆதரவு, விஜய்க்கு மக்கள் ஆதரவு இருப்பதாக வரும் செய்திகள், கருத்து கணிப்புகள் எல்லாம் பார்த்து தேசிய பாஜக அதிமுக தலைமை வந்து எல்லோரையும் ஒருங்கிணைத்து செல்வதிலே இன்னுமே முடிவெடுக்காமல் நீடித்துக் கொண்டே இருந்தால் உறுதியாக அந்த கூட்டணி படுதோல்வியை தழுவோம் என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கான ஒரு வழி செய்யக்கூடிய ஒரு முறையிலே தான் edappadi palanisami நடந்து கொண்டிருக்கிறார் என்று பலரும் சொல்கிறார்கள். ஆனால் இன்னொரு குற்றச்சாட்டும் இருக்கிறது. edappadi palanisami பொறுத்தவரை அவர் அதிமுக என்ற கட்சியை தன் கட்டுக்குள் வைத்துக் கொண்டால் போதும், மற்றபடி உறுதியாக தேர்தல் ஜெயிக்க வேண்டும் என்ற ஒரு அந்த கில்லர் இன்ஸ்டிங்க்ட் அவருக்கு இல்லை என்று பலரும் சொல்கிறார்கள். இது ஓரளவுக்கு உண்மை என்று கூட விமர்சனங்கள் வருகின்றன. அதிமுக என்ற கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டால் போதும், ஆட்சிக்கு வருவது மிக முக்கியமில்லை என்ற ஒரு சிந்தனை கூட edappadi palanisami தரப்பில் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இதற்காக பலமுறையாக அழுத்தங்களை கொடுத்து எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியிடம் உடைய மனதை மாற்றி பிரிந்து சென்ற இந்த தலைவர்களெல்லாம் ஒன்று சேர்க்கும் பணி நடந்து கொண்டிருப்பது, அதற்காகத்தான் அண்ணாமலை பயன்படுத்தப்படுகிறார் என்று சொல்கிறார்கள்.
இறுதியாக இன்னொரு கண்ணோட்டம் சொல்லப்படுகிறது. ஒருவேளை இறுதியிலே, அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க விஜயுடைய மனது மாறி அவர் அதிமுக கூட்டணியில் சேர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அந்த சூழ்நிலையிலே அந்த கூட்டணியிலிருந்து பாஜகவை வெளியேற்ற edappadi palanisami தீர்மானிப்பாரானால் அந்த சூழ்நிலையிலே இங்கே அண்ணாமலை பெரிய அளவில் முன்னிலைப்படுத்தப்பட்டு மீண்டும் தேர்தல் பிரசாரத்திலே களத்திலே இறக்கி பாஜக தலைமையிலே பாராளுமன்ற தேர்தல் அமைந்து போல சட்டமன்ற தேர்தலுமே கூட ஒரு மூன்றாவது அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் வந்து உறுதியாக நம்பிக்கையோடு இருந்தாலுமே கூட பெரிய அளவிலே ஒரு ஆதரவு அல்லது மக்கள் எதிர்ப்பாலை அவருக்கு இருப்பதாக, ஆன்டி இன்கம்பன்சி இருப்பதாக பல தகவல்கள் வருகின்றன. அந்த தகவல்கள் உறுதியாக திமுக தலைமையும் அந்த கட்சி தலைவர்களையுமே வந்து அச்சமடைய செய்திருக்கின்றன என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. பெரிய அளவில் நடிகர் விஜய் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் மீதான தாக்குதல்கள், ஆன்லைன் தாக்குதல்கள், விமர்சனங்களிலே வந்து திமுகவினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி கூட இப்பொழுது திமுகவுடைய பி டீமாக செயல்படுவதாக குற்றச்சாட்டுகள் வருகின்றன. சாட்டை துரைமுருகன் போன்றோர் வந்து விஜயை வந்து மிக கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். திமுகவை விமர்சிப்பதை விட தமிழக வெற்றி கழகத்தை வந்து விமர்சிப்பது வந்து மிக அதிகமாக இருக்கிறது. ஆனால் அதே வேளையிலே வந்து எப்படியாவது மீண்டும் ஆட்சிக்கு வருவது உறுதி என்று திமுக தரப்பு நம்புவதாக தெரிகிறது. விஜயை பொறுத்தவரை இங்கே கட்சிகள் கருத்து கணிப்புகள் சொல்வதைப் போல பெரிய அளவிலே வெற்றியெல்லாம் பெற முடியாது. வாக்குகளை பிரிப்பார்கள். அவர்கள் வாக்குகளை பிரித்தால் உறுதியாக திமுக ஆட்சிக்கு வரும் என்ற ஒரு கணக்கு திமுக தலைமையிடம் இருப்பதாக தெரிகிறது. தேசிய ஜனநாயக முன்னணி பொறுத்தவரை மிக மிக சவாலான ஒரு தேர்தலாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. அந்த சவாலான பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகத்தான் இப்பொழுது அண்ணாமலை பயன்படுத்தப்படுகிறார் என்று கருதப்படுகிறது. இதுதான் இப்போதைய கள நிலவரம். வேறொரு தகவலோடு விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.